மீனவர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் நொந்து நூலாய் போயிருக்கிறாங்க. இது அவருக்கு பாவம் தெரியல. தும்பை விட்டு வாழை பிடிப்போன்னு சொல்லுவாங்க. பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் ஒன்றும் செய்யாம இன்றைய தினம் கிராமத்தில் சொல்லுகின்ற பழமொழி பாரி தும்பை விட்டு வாழை பிடிப்பதாக கதையா இருக்குது. எல்லா வகையிலும் பிடித்தான். கச்சத்தீவை தாரை வார்த்தது இவருதான், அதை எதிர்ப்பு குரல் கொடுக்கிறது இவருதான். இரட்டை வேடம் போடுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். அதே போல நீட் தேர்வை கொண்டு வருவதும் காங்கிரசும் திமுக தான். அப்பவே கொண்டு வரலைன்னா இவ்வளவு பிரச்சனை இருக்கு. பிரச்சனையை உருவாக்குவதும் இவர்கள் தான், அந்த பிரச்சனையை திசை திருப்புவதும் நாடகத்தை அரங்கேற்றுவதும் திமுக தான். எல்லாம் கை வந்த கலை. நாட்டு மக்களை ஏமாற்றுவது எப்படி என்று திமுக காரனை கேட்டால் சொல்லுவோம்.
பிஜேபியுடன் கூட்டணி, நீட் தேர்வுக்கு விலக்களித்தால் தான் பிஜேபியுடன் கூட்டணி அப்படிங்கிற கோரிக்கையை முன்வையுங்கள் என்று நேற்று முதலமைச்சர் நீலகிரியில பேசியிருந்தார்.
அவங்க ஒரு பத்து நாளா சைக்கிள் இருக்காங்க.
ஐயா, ஆடு நனைகிறது ஓனாய் அழுதுதான். உனக்கு ஏயா வளர்க்குற நீட்டு யார கொண்டாந்தது முதல் அதை பாரு. சும்மா பொய்ய பேசிட்டு கூடாது, எப்ப பார்த்தாலும் பொய். இன்னொன்றும் சொல்லிக்கிட்டு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிற இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த இந்தியா கூட்டணி இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடக்குது. அப்போ நான் அந்த தெரிவித்தேன், இன்னைக்கு முதலமைச்சர் பெங்களூர் போறீங்க, தமிழ்நாட்டு அணைகள்லாம் மேட்டூர் அணையில் நீர் குறைவாக இருக்குது, விவசாயிகளுக்கு தேவை நீர் கிடைப்புன்ற பேச்சை நீங்கள் எடுங்க, நீரை பெறுவதற்கான நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னேன். ஏதாவது காதில் போட்டுக்கிட்டாரா? இந்தியா கூட்டணியில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைங்க. இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்து உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக பெற்ற தீர்ப்பை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள். அதோடு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நதியின் குறுக்கே தடுக்கவோ தேக்கவோ நீரை திருப்ப அனுப்பவோ முடியாது என்று சொல்லியிருக்குது. அங்கே குறுக்கே மேகதாது அணை கட்டப்படும் என்று சொல்லிக்கிறேன், கட்டக்கூடாது. அதுக்கு உறுதிமொழி வாங்கி கொடுத்திருந்தா பரவாயில்ல. இந்த முதலமைச்சர் இதை கேட்கிறாரு, அப்புறம் இந்தியா கூட்டணி சேர்ந்து என்ன பிரயோஜனம்? குடும்பத்தில் இருக்கிறவங்க அதிகாரத்துக்கு வர வேணும், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, குடும்பத்தில் பாருங்க, திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு udhayanithi, திருமதி கனிமொழி, தயாநிதி மாறன், இவருக்கு தாங்க இருப்பாங்க எல்லா கீ போஸ்ட். அந்த கட்சியில பாத்தீங்கன்னா குடும்பம் தான் ஆட்டோபாக்ஸ் மாதிரி அப்படியே சுருட்டி வச்சிருக்கு. குடும்ப ஆட்சி. அதுக்கு முடிவு கட்டுற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல். சார், இதுக்கு அதுக்கு என்ன மாதிரி விடுங்க சார். யாரு சார் இதை சந்திக்கிறத ஒரு பெரிய விஷயமா உங்க பத்திரிகையில ஊடகத்தையும் காட்டுறீங்க.
இல்ல இல்ல,
வேற வழி இல்லை. இது ஏதாவது பேசி அண்ணா திமுகவை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லுகின்ற போக்கை விட்டு விட்டு இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான நன்மை கிடைக்கின்ற பிரச்சனை நாங்க சொல்றோம்.
நாட்டு பிரச்சனை பேசுங்க, நாட்டு பிரச்சனை பேசுங்க.
அதை போல் நாட்டு மக்களை எடுத்து சொல்லுங்க.
எல்லாரும் வெளியேறிட்டீங்க, செங்கோட்டையன் அவங்க பேசிட்டு இருக்காரு.
ஏங்க இவ்வளவு இவ்வளவு கேள்வி கேட்குறீங்களே, இன்றைய தினம் நேரு சகோதரர் மற்றும் அவருடைய சார்ந்த நிறுவனத்தெல்லாம் ரெய்டு நடத்திட்டு இருக்குது. ஒரு கேள்வியாவது யாரை கேட்குறீங்களா? திமுகவை சார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடைபெற்ற சம்பவத்தை பற்றி ஒரு கேள்வி இதுவரை கேட்டிருக்கீங்களா? நான் பல முறை உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் பேட்டி கொடுத்துருக்கிறேன். ஒரு முறை கூட திமுக பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. திமுக தலைவர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, முதலமைச்சர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, துணை முதலமைச்சர்கிட்டையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார். நாட்டு மக்களுடைய பிரச்சனை.